Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பக்தர்கள் பெரியவா மீது கொண்டிருந்த பக்தியின் அதீத நிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நெய்வேலி மகாலிங்கம் என்பவர் கண்ணப்ப நாயனார் என்று பெரியவாளாலேயே புகழப்பட்டவர். பெரியவாளிடம் உரத்த குரலிலேயே பேசுவார். களங்கமில்லாமல் மனத்தில் தோன்றியவற்றையெல்லாம் கொட்டிவிடுவார். அவர் பெரியவாளிடம் பேசும்போது அருகிலிருந்து கேட்பவர்களுக்கு அவர் மேல் வெறுப்பு கூட வந்துவிடும். இவர் என்ன கொஞ்சமும் மரியாதை இல்லாமல் இப்படி பேசுகிறாரே என்று கோபம் வரும். ஆனால் பெரியவாளோ அவர் பேசுவதையெல்லாம் ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். மகாலிங்கம் பெரியவாளிடம் ஒரு நாள் சொன்னார், அப்பா, நீ வெயிலிலும் மழையிலும் ஊர் ஊரா அலையிற, கொலைப்பட்டினி கிடக்க, உன்னை நடமாடும் தெய்வம் என்று சொல்லிக்கொண்டே இங்கே வரும் மடிசார் மாமிகளும் பஞ்சகச்ச மாமாக்களும் வெறும் வேஷதாரிகள். ஓட்டலில் வயிறு புடைக்க சாப்பிட்டு விட்டு வருகிறார்கள். கார், பஸ், ட்ரெயின் என்று வாகனங்களில் வருகிறார்கள். பெரியவா பெரியவான்னு சொல்லி அவர்களெல்லாம் வாய்ப்பொத்தி நிற்கிறத நீயோ நிஜமான பக்தின்னு நினச்சி ஆசீர்வாதம் பண்ணின்னு இருக்க. உன் உடம்பை பற்றி யாரும் கவலைப்படுறதே இல்லை. இந்தா பிஸ்கட், மருந்து, டானிக் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், வேளா வேலைக்கு சாப்பிடணும் என்று சொல்லிவிட்டு ஒரு அட்டை பெட்டியை பெரியவா எதிரில் வைத்தார். இன்னொரு தடவை I am the only son of my father, அதனால் என் வீட்டுக்கு வந்து அங்கேயே இரு என்று சொன்னார். அதாவது எங்கும் அலையாமல் பசி பட்டினி கிடக்காமல் பூஜை ஜபம் செய்து கொண்டு என் வீட்டிலேயே காலத்தை கழிக்க வேண்டும் என்ற அன்பு மிகுந்த சொற்கள் அது. பெரியவா மெதுவாக சிரித்த வண்ணம் அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று ஒரு வார்த்தைக்காக கூட ஒரு தடவை கூட பெரியவா அவரை தடுத்ததில்லை. ஆனந்தமாக கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு பின் பிரசாதம் கொடுத்து அனுப்புவார்கள். காளகஸ்தி மலை குடுமிநாதருக்கு பசிக்குமே என்று கவலைப்பட்டு ஏதோ உணவுப் பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தார் திண்ணன். மகாபெரிவாளுக்கு பசிக்குமே என்று பிஸ்கட்டும் கொண்டு வந்து கொடுத்தார் மகாலிங்கம். இரண்டு நிகழ்ச்சிகளிலும் உணவுப் பொருள்கள் மாறியிருக்கின்றன. ஆனால் இரண்டு உள்ளங்களும் ஒன்றாகவே பக்திமயமாக இருக்கின்றன. இரண்டு பக்தர்களுக்கும் இடையே பல நூற்றாண்டுகள் இடைவெளி இருக்கிறது. ஆனால் காலகாலன் காலத்தால் முதுமை அடைவதில்லை, மாறி போவதில்லை. காளகஸ்தி மலையில் கண்ணப்பனுக்காக கற்சிலையான லிங்கமாகவும் இருப்பார். நெய்வேலி மகாலிங்கத்துக்காக காஞ்சிபுரத்தில் காவி துணி தரித்து உழவிக் கொண்டும் இருப்பார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், பூஜை முறைகள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.